உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? உங்களை பார்த்து தான் அன்றைக்கி சொல்கிறாங்க, உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். நீ எதுக்கு நடந்து முடிஞ்சதையே குறித்து யோசிச்சுட்டு இருக்கிற? அதுக்கப்புறம் எவ்வளவோ விஷயங்கள் புதிது புதிதாக உன்னோட லைஃப்பில் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களாக நடந்துட்டு இருக்கும்போது நீ எதுக்காக சோர்ந்து போகிற அப்படின்னு இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பார்த்து ஏசப்பா கேட்குறாங்க குட்டீஸ். அவர் நம்மளை உருவாக்குனவர். தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடியே என் பிள்ளை இப்படி தான் இருக்கணும், என் பிள்ளையோடைய ஒவ்வொரு அசைவுகளும் இப்படி தான் இருக்கணும்னு நம்மளை உருவாக்குன ஏசப்பாவே சொல்கிறாங்க, நீ எதை குறிச்சும் கவலைப்படாத, உன் லைஃப்பில் புதிய புதிய காரியங்களை நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு நான் பண்ணுற ஆசீர்வாதங்கள் உன் கண்ணுக்கு தெரியலன்னு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க குட்டீஸ். ஏன் நம்ம இப்படி இருக்கணும்? நமக்காக எல்லா சூழ்நிலைகளையும் எல்லாமே பண்ணி கொடுக்கறதுக்கு அவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்காக குட்டீஸ் சோர்ந்து போகணும்? நம்ம எதை குறித்து கவலைப்படணும்? எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவாரு. எனக்காக எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு, எனக்காக எல்லாத்தையும் குறித்து யோசிக்கிறதுக்கு என்னோட ஏசப்பா இருக்காரு. ஏன் ஏசப்பா இருக்காருன்னு அவரை நம்ம எப்போ உரிமை கொண்டாடுறோமோ, அவரை எப்போ அவருடைய அன்பை நமக்கானதாக முழுமையாக எடுத்துக்க ஆசைப்படுறோமோ, கண்டிப்பாக இன்னைக்கும் இந்த வசனம் நமக்கானது தான். நம்மளுடைய துக்கம் நிறைவான சந்தோஷமா, எத்தனை மடங்கு நம்ம கஷ்டத்துலேயும் கவலையிலும் இருக்கிறோமோ அதற்கு ஈடான சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கறதுக்கு அவர் இந்த நாளில் தயாராக இருக்கிறாரு. ஸோ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். அவருடைய முழுமையான அன்பையும் அவருடைய முழுமையான அரவணைப்பையும் நமக்கானதாக நம்ம உரிமை கொண்டாடணும். ஏன் ஏசப்பா எனக்கு தான், அவருடைய அன்பு எனக்கு மட்டும்தான், நான் அவர் சொல் பேச்சு நான் கேட்பேன், அவருக்கு உண்மையாக நான் இருப்பேன், அவருடைய பிள்ளையாக இருப்பேன்னு எப்போ அவரை நம்ம உரிமை கொண்டாட ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நம்ம சோர்வுன்னு நினைச்சிருக்க ஒரு ஒரு காரியத்திலையும் அவர் ஒரு ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் இந்த பாடலையும் சரி இந்த வசனத்தையும் நமக்குரியதாக ஆக்கிக்கிறதுக்கு நம்மளை முழுவதுமாக அவர் கைகளில் ஒப்பு கொடுக்க நம்ம ரெடியாக இருப்போம். கண்டிப்பாக நம்மளுடைய துக்கம் பன்மடங்குக்கு அதுக்கு ஈடான சந்தோஷமாக மாற்றப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொல்லியிருக்கீங்க டாடி. எங்களுடைய வேதனைகளையும் கண்ணீரையும் நாங்கள் உள்ள என்ன நினைக்கிறோம், நாங்கள் வெளியில் என்ன பேசுகிறோங்கிறது முதற்கொண்டு எங்களுக்கு எல்லா காரியங்களையும் எங்களை வெளிப்படையாக அறிஞ்சிருக்கிற நீங்கள் இன்னைக்கு எங்களை பார்த்து சொல்கிறீங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, என்ன தவறு நடந்தாலும் கூட நான் உனக்காக உன் கூட நிற்கிறேன்னு எங்களை பார்த்து சொல்கிறீங்க டாடி. உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக உம்முடைய அரவணைப்பிற்காக நன்றி. உமது கரங்கள் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.